அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி 22வது திவ்ய தேசமான திருவெள்ளியங்குடியை பற்றி பார்க்க போகிறோம். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடை மருதூர் என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் திருமங்கையாழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இங்கு மூலவர் கோலவெள்ளி ராமர், உற்சவர் சிங்கார சுந்தரர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் மரகதவல்லி ஆவார். இந்த கோவிலில் பெருமாள் சங்கு சக்கரம் ஏந்தியபடி கருடாழ்வாருடன் காட்சியளிக்கிறார். இது உலகில் வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு சிறப்பாகும். இந்த கோவில் 4 யுகங்களாக வழிபட்ட கோவிலாக கருதப்படுகிறது. இங்கு 4 தீர்த்தங்கள் உள்ளன. அவை சுக்கிர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பரசுராம தீர்த்தம் என 4 தீர்த்தங்கள் உள்ளன. இந்த கோவிலின் தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை மரமாக சொல்கிறாங்க. நவகிரகங்களின் சுக்கிரனான வெள்ளி இத்தலத்து பெருமாளை வழிபட்டதால் இந்த ஊர் வெள்ளியங்குடி என்று பெயர் பெற்றது. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபலி சக்கரவர்த்தி பெருமாளுக்கு வாமனாராக அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா, அவருக்கு 3 அடி மண் கொடுக்கறதா வாக்களிச்சிருந்தார். அந்த மண்ணை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார். அப்போ சுக்கராச்சாரியார் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக பல விஷயங்கள் பண்ணுறாரு. மகாபலி சக்கரவர்த்திகிட்டையும் சொல்கிறாரு. ஆனால் அதை அவர் புரிஞ்சுக்கிறதா இல்லை. அப்போ சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மகாபலி நீர் வார்த்து தானம் கொடுக்கணும் இல்லையா, நீர் வார்த்து கொடுக்கும்போது ஒரு கமண்டலம் வச்சுருப்பார். அந்த நீர் வார்க்கும் அந்த கமண்டலத்தில் போய் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸில் போய் உட்காந்துட்டு, அதாவது வண்டாக உருமாறி அந்த இதில் போய் உட்காந்துடுறாரு. கமண்டலத்துலேருந்து தண்ணி வரலையேன்னு சொல்லி எல்லாம் பார்க்கும்போது உடனே அந்த கமண்டலத்தில் இருக்க அந்த ஓட்டையில் அந்த துணியில் ஒரு குச்சியை எடுத்து குத்துறாரு பெருமாள். ஏன்னா பெருமாள் இதில் சுக்கராச்சாரியார் தான் வண்டு ஒரு ரூபத்தில் உட்காந்துருக்கான்றது புரிஞ்சுண்டு அந்த குச்சியை வச்சு குத்துறாரு. அப்போ குத்தின உடனே அதில் ஒரு கண்ணு இழந்துடுறாரு. அப்போ இழந்த உடனே பெருமாள் இந்த ஸ்தலத்தில் தான் தவம், அதாவது சுக்கராச்சாரியார் தவம் இருந்து பெருமாளை வழிபட்டு அந்த பார்வை பெற்றதாக ஒரு ஸ்தல வரலாறு இருக்குது. இங்கே அசுரர்களுக்கு தச்சராக இருந்த மாயன்ற ஒருத்தர் இருந்தார். அவர் தவம் இருந்து திருமாலை வேண்டி சங்கு சக்கரத்துடன் காட்சியளிக்க வேண்டும் என்று வேண்டினார். பெருமாளும் காட்சியளித்தார். பரமாத்மா எனக்கு ராமபிரானாக காட்சியளிக்குமாறு வேண்டினார். திருமாலும் ராமபிரானாக காட்சி தந்தார். இந்த இடத்துல மார்கண்டேயன், இந்திரன், பிரம்மா, பூமி தேவி ஆகியோரும் தவம் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த தலத்தை தரிசித்தால் 108 திவ்ய தேசத்தையும் தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை தவிர இந்த கோவிலில் வந்து சுக்கிரன் வந்து இங்கே வழிபட்ட ஸ்தலன்றதுனால சுக்கிரதோஷம் இருக்கவங்களாம் இங்கே வந்து வழிபட்டிங்கன்னா சுக்கிரதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர திருமண தடை இருக்கிறவங்க, திருமண தடை நீங்கணுன்றவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபடலாம். அதுவும் இல்லாமல் வியாபாரம் சரியாக நடக்கலை, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டம்லாம் நிறையா இருக்குன்றவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப நல்லபடியாக வரலான்றதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் வந்து சுக்கிரனுக்கு பார்வை கிடச்சதுனால இங்கே பார்வை குறைபாடு உள்ளவர்கள்லாம் இங்கே வந்து பெருமாளை வணங்கினீங்கன்னா சீக்கிரமாக நல்ல பார்வை கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்ப 4 யுகங்களாக இருக்கிறதுனால இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது வந்து இந்த கோவிலை வழிபட்டோன்னா நம்ம 108 திவ்ய தேசங்களையும் வழிபட்ட ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோவிலுக்கு எல்லாரும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம 108 திவ்ய தேசங்களையும் பார்த்ததா சொல்கிறோம், பார்த்து வணங்கிய பலன் கிடைக்கும்னு சொல்கிறதுனால இந்த கோவிலுக்கு எல்லாரும் கண்டிப்பாக போங்க. ஏன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணமாகும். அப்புறம் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, பண கஷ்டம் நிறையா இருக்குன்றவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்வை குறைபாடு இல்லாதவங்களுக்கும் இந்த கோவிலில் வந்து இது வரும். மொத்தத்தில் இந்த கோவில் எல்லாத்துக்குமே நல்ல ஸ்தலமாக இருக்குது. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஓம் நமோ நாராயணாய. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.